நாளை தைப்பூச விழா கொண்டாடப்படுவதை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலை நோக்கி திரளான முருக பக்தர்கள் பாத யாத்திரையாக சென்று வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
அனுஷ்மா மோனிஷா, ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படையாக உள்ள தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அதில் தைப்பூச திருவிழா, மாசி திருவிழா, கந்தசஷ்டி திருவிழா என பல்வேறு திருவிழாக்கள் நடந்த போதிலும் தைப்பூச திருவிழா என்பது நாளை கொண்டாடப்படுவதை ஒட்டி தமிழகம் மட்டும் இல்லாமல் பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் இங்கு பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளார்கள். அதோட நேரடி காட்சி தான் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பலர் தங்களுடைய பாத யாத்திரையாகவும் பல்வேறு அலகுகள் குத்தியும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார்கள். நாளை தைப்பூச திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்தவையாக இங்கு கொண்டாடப்படுகின்றன. இதை ஒட்டி இன்று நள்ளிரவு இங்கு திருச்செந்தூர் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடை திறக்கப்படும். அதன் பிறகு விஸ்வரூப தரிசனம் என்பது நடைபெறும். அதன் பிறகு அதிகாலை 5 மணிக்கு உதய மாத்தாண்ட அபிஷேகம் என்பது நடைபெறும். அதன் பிறகு 7:30 மணிக்கு இங்குள்ள கடலில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி என்பது நடைபெறும். அந்த தீர்த்தவாரி நிகழ்ச்சி என்பது காலை 7:30 மணிக்கு அந்த புனித நீராட்டு விழா என்பது அஸ்திர தேவருக்கு கடலில் புனித நீராடும் நிகழ்ச்சி என்பது நடைபெறும். பின்னர் சாமி அலைவாய கந்த பெருமாள் வடக்கு ரத வீதியில் உள்ள தைப்பூச மண்டபத்தில் எழுந்தருளும். அங்கு சாமிக்கு அபிஷேகமும் அலங்காரமும் தீபாரமும் நடைபெறும். தொடர்ந்து சாமி தங்க மயில் வாகனத்தில் எழுந்தருள் வீதி உலாவும் சென்று பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியும் நடைபெறும். இந்த தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதியிலிருந்து விரதம் இருந்துள்ள பக்தர்கள் காவடி எடுத்தும் அழகு குத்தியும் பாத யாத்திரைக்காக கோவிலுக்கு குவிந்த வண்ணம் உள்ளார்கள். இதற்கிடையே சாமி சண்முகரிலிருந்து கடலில் கண்டெடுத்த தினமாக இன்று அதிகாலையிலிருந்தே நடை திறக்கப்பட்டு பல்வேறு அபிஷேகங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்று காலையிலிருந்தே பலர் தங்களுடைய பறவை காவடி உள்ளிட்ட அலகுகள் குத்தியும் நேரடியாக பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து உள்ள பக்தர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம். நாளைக்கு தைப்பூச திருவிழாவை கொண்டாடப்படுவதற்கு நீங்கள் எந்த மாதிரி பாத யாத்திரை வாரீங்க, எங்கிருந்து வாரீங்க ஐயா? சொல்லுங்க.
எங்களுக்கு சொந்த ஊர் தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம். இந்த 21 வருஷமா வந்துகிட்டு இருக்கோம். எப்போதும் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக நல்லா கூட்டங்கள் அதே மாதிரி நிறைய பசங்க எல்லாரும் வந்திருக்கோம். நல்லபடியாக சாமி கொண்டு வந்திருக்கோம்.
பாத யாத்திரை இங்க வந்துட்டு இருக்கீங்களா? கிட்டத்தட்ட உங்களுக்கு நடந்து வருவதற்கான சாலைகள் சரியா இருக்கா, இல்லைன்னா என்ன மாதிரி?
இந்த போன வருஷத்தோட இந்த வருஷம் பரவாயில்ல. ஆனால் கொஞ்சம் ரொம்ப பாதுகாப்பாக சைடு கொஞ்சம் கொடுத்தா எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கும். பாத யாத்திரைக்குன்னு தனியா லைன் போட்டு கொடுத்து அரசு கவர்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கும்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இங்க தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளிமாநிலம் வெளிநாடுகளிலிருந்தும் நிறைய பக்தர்கள் வராங்க, முருக பக்தர்கள். ஏன்னா தைப்பூச திருவிழா என்பது சிறப்பு வாய்ந்தவையா இருக்கு. எந்த அளவிற்கு இந்த இதை நீங்க கொண்டாடிட்டு வரீங்க?
வருஷம் வருஷம் பாத யாத்திரை பார்த்து கூடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் நல்லபடியா பக்கத்துல இந்த நம்ம சாலை வசதி இப்போ பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதி வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாத்ரூம் வசதி துப்புரா கிடையாது. கொஞ்சம் பொறுத்து பார்த்தீங்கன்னா நைட்டு ரொம்ப சிரமம். அதை கொஞ்சம் சீர் பண்ணிட்டு கவர்மெண்ட் இதை செய்யணும் கண்டிப்பா. தண்ணி வசதியும் அங்கங்கன்னுட்டு ரெடிமேட் பாத்ரூம் பாது வைக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
நிச்சயமாக நேரடியாகவே பக்தர்கள் தங்களுடைய குவிந்தவன உள்ளார்கள். ஐயா வணக்கம் ஐயா, நீங்க எங்க இருந்து வாரீங்க ஐயா, எப்படி சொல்லுங்க?
நாங்கள் கொலைநீர்லேருந்து வர்றோம். சுரண்டை பக்கத்தில் கொலைநீர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் 45 பேர் வந்திருக்கோம். பாத்ரூம் வசதி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
தைப்பூச திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஏன்னா கந்த சஷ்டி திருவிழாவும் இங்க.
நல்ல தரிசனம், சாமியை காத்து நல்ல தரிசனம். பச்சை பிள்ளைங்களாம் இருக்குது, அதனால கொஞ்சம் பாத்ரூம் இது வச்சிருந்தா நல்ல வசதியாக இருக்கும்.
அம்மா சொல்லுங்கம்மா, தைப்பூச திருவிழா ஒட்டி எப்படி வந்திருக்கீங்க, சாமி தரிசனம் மேற்கொள்ள தொடர்பா சொல்லுங்க.
நாங்கள் எங்கள் ஊர்ல இருந்து பாத யாத்திரையாக வராங்க. ஒரு 85 கிலோமீட்டர் இருக்கும். நேற்றே முந்தானத்தே நடந்து வந்து இன்னைக்கு வந்து சேர்ந்துருக்காங்க. நாங்கள் அங்கேருந்து வேன் பிடிச்சி வந்து வருஷம் வருஷம் வந்து சாமி கும்பிட்டு போவோம். பூதத்தாங்குடி இருப்புல இருந்து.
கிட்டத்தட்ட பல பக்தர்கள் தங்களுடைய சாரை சாரையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று முதலே குவிந்துள்ளார்கள். ஐயா சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க, தைப்பூச திருவிழா ஒட்டி சாமி தரிசனம் மேற்கொள்வது தொடர்பாக சொல்லுங்க.
சாமி, நாங்கள் வந்து பூத்தாண்டிக்கு வந்து வருகிறோம். 18 வருஷமாக மாலை போட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு இந்த வருஷம் என்னன்னா, கொரோனா காலத்துக்கு அப்புறம் வேல் புத்து வந்தோம்னா உள்ளே போக முடியல. லைனில் விடுதாங்க. எல்லாம் டேட்டா உள்ளே விடுவாங்க. காவடி எடுத்தாலும் சரி, வேல் எடுத்து வேல் கொண்டு வந்தாலும் சரி, டேட்டா உள்ளே விடுவாங்க. அதை வந்து எங்களை லைனில் விடுதாங்க. அதான் எங்களுக்கு குறையா இருக்கு. சாமி தரிசனம் பண்ணி லைனில் நேராக உள்ளே போனால் தான் எங்களுக்கு நல்லா இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து நாங்கள் வேலை குத்தி வரோம். எங்களுக்கு உள்ளே விடுவாங்க, லைனில் விடுதாங்க. அது ஒன்று தான் எங்களுக்கு குறை.
நேரடியாகவே பலர் தங்களுடைய இந்த கடலில் நீராடி விட்டு தங்களுடைய பாத யாத்திரையை முடித்துக் கொண்டு நேரடியாக சாமி தரிசனம் மேற்கொண்டுட்டு வராங்க. ஐயா சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க, எந்த அளவுக்கு வைகாசி விசாகத்தை ஒட்டி சாமி தரிசனம், ஏன்னா முருகரோட நட்சத்திரமே வைகாசி நட்சத்திரம், அந்த அளவுக்கு நீங்க சாமி கும்பிடுறது தொடர்பாக சொல்லுங்க.
நாங்கள் வருஷம் வருஷம் வாரோம் சார். சார், நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வாரோம். நட யாத்திரையாக தான் வருவோம். எங்களுக்கு என்ன குறைனா நடந்து வாரோம் நாங்கள்.
செல்வராஜ், களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.